ஃபேன்ஸுக்காக ஃபேன் ஒரு படம் எடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்க படம் தான் good bad ugly. Ajith sir எப்படிலாம் படம் மூலியமாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டோமோ அந்த அளவுக்கு இந்த மூவி இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஒரு மூவியை பார்த்தா அஜித் சாரோட 25 மூவி பார்த்ததுக்கு சமம்னு சொல்லலாம். முன்னாள் கேங்ஸ்டர் ரெட் டிராகன் என்ற ஏகே தன் மனைவி த்ரிஷா கேட்டுக்கொண்டதாலும் மகனுக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். தன் தவறுகளை ஒப்புக்கொண்டு போலீஸில் சரணடைந்தார். மும்பையில் 18 வருஷம் ஜெயிலில் இருந்தார் ஏகே. அப்பாவோட குற்றத்தை மறைத்து அவர் பிஸ்னஸில் பிஸியாக இருக்கார் என்று சொல்லி ஸ்பெயினில் த்ரிஷா அவங்களோட மகனை வளர்த்திருக்காங்க. பல வருஷம் கழித்து தன் மகனை பார்க்க ஸ்பெயினுக்கு ஏகே வரும்போது போதைப்பொருள் வழக்கில் ஒன்று கார்த்திகேயன் கைதாகிறார். மகனுக்காக கைவிட்ட பன்மை முறையை அவனை காப்பாற்றுவதற்காக மீண்டும் கையில் எடுக்கிறார் ஏகே. மகனை போதைப்பொருள் வழக்கில் சிக்க வைத்தது யார்? அவரை காப்பாற்றுவாரா ஏகே? இதுதான் படத்தின் மீதி கதை. குட் பேட் அக்லி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற படமாக இருக்கிறது. இன்னும் நிறைய சினிமாவை பற்றி தகவல்களை தெரிந்து கொள்ள சினிமா டாக்ஸ் டைரியை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங் this video.